கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியின் நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தென்னிந்திய திருச்சபை தலைமை பேராயர், பிரதம பேராயர் தேர்தலுக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, தலைமை பேராயர் தேர்தலுக்காக ஆண்டவரே அநேகர் வாக்களிக்க இருக்க போகிற மகா பெரிய கிருபைக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, தென்னிந்திய திருச்சபைக்கு ஒரு அருமையான பிரதம பேராயரை நீர் தேர்ந்தெடுக்க கொடுக்க போகிற மகா பெரிய கிருபைக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படுத்தப்பட்டாலும் ஜெயமோ கர்த்தரால் வரும் என்ற வாக்கின்படி கர்த்தாவே, ஜெயம் உம்முடைய கரத்திலிருந்து நாங்கள் எதிர்பார்த்த வண்ணமாய் இருப்பதற்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இரண்டு பேராயர்கள் இந்த தேர்தலிலே தங்களை நிலைநிறுத்தி இருக்கிறார்கள். ஆண்டவரே, உம்முடைய சித்தம் என்ன என்பதை நீர் அறிந்திருக்கிறீர் சுவாமி. நீங்கள் பேராயத்தை சிறப்பாக செயல்படுத்த போவதற்காக, பேராயத்தில் உள்ள சகல காரியங்களையும் சிறப்பாய் நடப்பிப்பதற்காக நீர் யாரை முன்குறித்து வைத்திருக்கிறீரோ அவர்களை நீர் தெரிந்தெடுத்து கொடுக்க போகிற மகா பெரிய கிருபைக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ரைட் ரெவரண்ட் டாக்டர் ஆண்டவர் ரூபன் மார்க் அவர்களுக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிற தகப்பனே. அவர்களையும் உமது காயப்பட்ட கரத்தை தொட்டு நீர் ஆசீர்வதித்து அந்த தேர்தலை வழிநடத்தப் போகிற மகா பெரிய கிருபைக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அடுத்தபடியாக ரைட் ரெவரண்ட் ஆண்டவரே ஹென்றி சர்மா நித்யானந்தம் அவர்களுக்காக, வேலூர் பேரர் அவர்களுக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. அவர்களும் நிலைநிறுத்தப்படுகிறார்கள். ஆண்டவரே, நீர் அவர்களை உமது காயப்பட்ட கரத்தை தொட்டு நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அநேகர் வாக்களிக்கப் போகிறார்கள். அந்த வாக்கு யாருக்கென்று நாங்கள் அறியோம் சுவாமி. ஆனால் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறவராய் இருப்பதற்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். மார்க் ரூபன் ஐயா அவர்களுக்கும் சர்மா நித்யானந்தம் அவர்களுக்கும் ஆண்டவரே அந்த கல்வாரியில் சிந்தப்பட்ட ரத்தத்தை அவர்கள் மீது வைக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இவர்கள் மூலமாக பேராயத்திற்கு ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாக போவதற்காக, சீரமைக்கப்பட போவதற்காக, எல்லாவற்றையும் சரியாய் நிறைவேற்றப்பட போவதற்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி ஐயா உம்மை துதிக்க ஸ்தோத்திரிக்க நீர் பாராட்டுகிற தயவுக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான பிள்ளைகளில் ஒருவரை நீர் விசேஷ விதத்தில் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தின் பேரில் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பரம் தகப்பனே, ஆமீன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்நிய ஐக்கியமும் பேராயர் மார்க் அவர்களோடும் விசேஷமாய் சர்மா அவர்களோடும் சதா காலங்கள் ஆசீர்வாதத்தோடு நிலைத்திருப்பதாக. ஆமீன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமீன். அருமையான ஐயா Right Reverend Doctor Professor Mark Ruben அவர்களுக்கும், ஆண்டவரே மதிப்பிற்குரிய ஐயா ஹென்றி சர்மா நித்யானந்த் அவர்களுக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் எங்களது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடி ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலூயா அவர் நாமத்திற்கே, ஜெயம் அல்லேலூயா அவர் நாமத்திற்கே. ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார்.